Don't worry be happy, don't worry be happy. எவ்வளவு பாடல்கள் கேட்டாலும், எத்தனை பேச்சுக்களை கேட்டாலும், என்னுடைய பேச்சுக்காக காத்திருக்கின்ற என் அருமை உயிரினும் இனிய ரசிக பெருமக்களே, துபாய் எனக்கு புதுசில்லை. இங்கே தான் குரு என் ஆளுன்ற ஒரு படத்தோட ஷூட்டிங்கே பண்ணேன். கோபால் கோபால், என்னை மறக்காமல் இருக்கிறீர்களே கோபால், எனக்காக ஒரு பெய் கைத்தட்டல் கொடுக்க மாட்டீர்களா கோபால்? துபாய் வர்றதுக்காக, இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக விவேக் சார் உங்கள் டேட்ஸ் கிடைக்குமான்னு மகாராஜன் கேட்டார். துபாய்னாலே டேட்ஸ் தானே. துபாய்க்கு டேட் கொடுக்காம வேற எந்த பாய்க்கு நான் டேட்டு கொடுக்க முடியும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு. அதுவும் இந்த கடைசியில் இந்த பாடின கொஞ்சம் நிலவு சாங்கெல்லாம் பின் பின்னி பெடல் எடுத்துருச்சு அந்த பொண்ணு. இந்த பொண்ணுக்கு ஷப்னம்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக சத்தம்னே பேர் வச்சிருந்திருக்கலாம். ஆனா என்ன பிச்சு, என்ன ரேஞ்சு. ஆனா இப்பெல்லாம் ஏன்னு தெரியல, பொண்ணுங்கள்லாம் ஆம்பளைங்க வாய்ஸ்ல பாடுறாங்க. அது இப்போ ஒரு ட்ரெண்டு போல இருக்கு. கொஞ்சம் மிருகம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே கொஞ்சம் பயமா இருக்குது. இன்னும் கல்யாணம் ஆகலையா சப்னமுக்கு, பாவம் எவன் மாட்ட போறானோ. இது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் பாடல்களுக்கு கொண்டாடுகின்ற ஒரு திருவிழா. ஆக நம்முடைய நகைச்சுவை வைரமுத்து அவர்களுடைய பாடல்கள் சார்பாக அமைந்தால் கொஞ்சம் பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேயா? எங்க பெருசா வைரமுத்து சாருக்கு ஒரு ஓ போடு. ஓ, இப்ப எதை பத்தி பேசுறது? பொண்ணுங்களுக்கு உன் மேட்டர் தான்ப்பா பேச வரேன். நீ என்ன நீ? பெண்களுக்கு நகையை பத்தி பேசினா பிடிக்கும், புடவையை பத்தி பேசினா பிடிக்கும். ஆனா பசங்களுக்கு பொண்ணை பத்தி பேசினா போதும், அதுவே பிடிக்கும். அவர் உட்கார்ந்துருக்க ஸ்டைலை பார்த்தீங்களா? அவரை பத்தி ஒரு மேடையில் சொன்னேன், கொஞ்சம் தமிழின் திறம் கருப்புன்னு சொன்னா கோச்சுக்கு வரோன்ட்டு, கொஞ்சம் தமிழின் திறம் நீ கொக்கோ கோலா நிறம். இந்த கடைசியில் பேச வர்றதுல இது ஒரு பிரச்சனை. நமக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் எல்லா பாயிண்ட்டையும் பேசிடுறாங்க. அதுவும் அவரே எழுதின பாட்டை அவரு பேசாம யார் பேசுவா? இருந்தாலும் அதுல நமக்கு ஒரு தனியா ஒரு தனி ஒரு பிட்டு ஒன்று கிடைச்சது. சந்திரனை தொட்டது யாராம் சாங்கா, இல்ல நான் தான் சத்தியமாய் தொட்டது யார் நான் தானே அப்படின்னு கா ஹீரோ பாடிட்டாரு. இப்ப பையன்கிட்ட கிளாஸ்ல கேட்குறாங்க, சந்திரன்ல யாருப்பா முதல்ல தொட்டா? ஆம்ஸ்ட்ராங் தானே. இல்லைங்க, அது தப்பு. வைரமுத்து சார் வேற சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? நாகார்ஜுனா தான் முத முதல்ல தொட்டா இருக்கிறான்.
இது பரவாயில்ல. இன்னொன்று வந்து இந்த எர்த் குவாக் ஒரு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை கவிப்பேரரசு அவருடைய பாடலில் சொல்றார். எர்த் குவாக், பூகம்பம் வரும்போது, பூகம்பம் வரும்போது இரு வான்கோழி கலவி கொள்ளும். எர்த் குவாக் வரும்போது ரெண்டு வான்கோழி வந்து லவ் பண்ணுமா. அதை போய் பார்த்துருக்கார். எங்க பார்த்தாரு, எப்படி பார்த்தாருன்னு தெரியல. நமக்கு வான்கோழினா அடுத்தாப்புல பிரியாணி தான் ஞாபகத்துக்கு வரும். வான்கோழி பிரியாணி வீட்டில் ரெடி ஆகுதுனாலே பசங்க மற்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. ஆனா வான்கோழி வான்கோழி என்பது பூகம்ப வேளையில் கூட கலவி கொள்ளும் அப்படின்னு எழுதியிருக்காருன்னா, நம்ம ஆளுங்க கூர்க்கா விசில் அடிச்சாலே டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாம் சிக்ஸ் பேக்குன்றாங்க. இன்னைக்கு பொண்ணுங்கள்லாம் வந்து சைஸ் ஜீரோங்கிறாங்க. இதனால பொண்ணுங்க எவ்வளோ கஷ்டப்படுதுங்க தெரியுமா? நீங்கள் சிக்ஸ் பேக் வைக்கிறதுனால அவங்க வேற இல்லை வேற வழி இல்லாமல் டயட்டிங் பண்ணி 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 அவங்க சைஸ் ஜீரோ கொண்டு வர வேண்டியதாக இருக்கு. நீங்கள் நம்மள மாதிரி எப்பவும் போல வகை வகை இல்லாமல் வஞ்சனை இல்லாமல் சாப்பிட்டாதான் அவங்க பீஸா, பர்கர், ஐஸ்கிரீம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியும். ஆ எவ்வளவு ஆதரவு பாருங்க. ஆக அப்பவே அவர் எழுதினாரு பதினஞ்சு இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே, ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்லை பார்மசி. தமிழ் என்ற படத்துல பிரியங்கா சோப்ரா பாடின பாட்டுல ஆணுக்குள் ஆறு லிட்டர் ரத்தம், பெண்ணுக்குள் அஞ்சரை லிட்டர் ரத்தம்னு எழுதுறாரு. ஒரு அரை லிட்டர் நம்மளை விட கம்மி. நம்மளை விட அரை லிட்டர் கம்மியா இருக்கும் போதே இந்த பாடுபடுத்துறாங்களே நம்மளே. நமக்கு ஈக்குவலாவோ அல்லது நம்மளோ ரெண்டு சொட்டு எக்ஸ்ட்ராவோ இருந்தா அஞ்சரையினால நமக்கு எவ்வளவு ஏழரை வரும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிலாவுக்கு நான் என் லவ்வரை பிக்கப் பண்ணி கூட்டு போயிடுவேன். ஆனால் அங்கே ஆக்சிஜன் கிடையாதே. கூட்டு போகிற காதலியோட ஜாலியாக இருக்க வேணாமா? அங்கே போய் ஆஸ்துமா வந்த மாதிரி இழுத்துக்கிட்டா இருக்கிறது. ஆக என்ன பண்ணுறது? அருமையாக எழுதினார். அழகிய நிலவில் ஆக்சிஜன் அமைத்து அங்கே உனக்கொரு வீடு செய்வேன். அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கொரு வீடு செய்வேன். அழகிய அழகிய அதுக்கு மேல எனக்கு லிரிக்ஸு தெரியாது, எதுக்கு வீணா வாசிக்கிறீங்கோ அப்படி கொண்டாந்து அதுல போட்டார். நான் ஒரு மூணு வரியில எழுதினேன். என்ன எழுதுனேன் தெரியுமா? கண்ணே, நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் நல்லா தானே தின்னேன், அப்புறம் ஏன் என்ன பிடிக்கலன்னு சொன்னேன்? இது நமக்கு காமெடிக்கு சொல்லிக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு இலக்கிய அந்தஸ்து கொடுத்தது கவிப்பேரரசு வைரமுத்து அந்த பாடலிலே என்பதை இந்த இடத்துல சொல்லக்கூடிய. மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை. மென்டலா?
ஏண்டா மீனை பிடிச்சுன்னு நேராக குழம்பு அடுப்புல சட்டியிலாம் விடணும், நீ நீ அதை மறுபடியும் ஆற்றுல விடுற. ஆனால் வெளிப்புற படப்பிடிப்புக்காக ஹாலண்ட் ஆஸ்ட்ரா ஆம்ஸ்டர்டாம் போயிருந்தப்போ அந்த ஊரில் சின்ன பசங்களே வெளியே வர மாட்டாங்க, அவங்கெல்லாம் பிஸியாக இருப்பாங்க. இந்த வயசானவங்க தான் சைக்கிளில், போட்டில், கார்லாம் அப்படியே வருவாங்க. கூட இருக்கிறது எத்தனாவது பொண்டாட்டின்னு யாருக்கும் தெரியாது. அது ஒன்று வயசான பிக்கப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இம்மா நீளத்துக்கு ஒன்று எடுப்பான், ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு மூணு மீட்டருக்கு ஒரு கம்பு எடுத்து செட் பண்ணுவாங்க. இந்த அக்கேலா கிரைன் செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணுவாங்க. செட் பண்ணால் அது தூண்டில், இந்த தூண்டில போட்டு அப்படியே பிடிப்பான். கப்புன்னு இழுக்கும். தூக்குனா ஒரு பத்து கிலோ வெயிட்டுக்கு அவ்வளோ பெரிய மீன் ஒன்று மாட்டோம். நம்ம ஆளுங்கண்ணா வாடாடாடா எப்படி சிக்கிருச்சியா, ஒரு வாரத்துக்கு வச்சு திங்கலாமே, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சு திங்கலாமே. அவன் கொஞ்ச நேரம் பார்த்தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அதை அப்படியே ரசிச்சாங்க. அது வாய வாய திறந்துச்சு, கொக்கி அவுத்து மறுபடியும் தண்ணிக்குள்ள விட்டாங்க. ஏன் சார் விட்டீங்கன்னு உடனே, no we just want to fish, we don't want to kill the fish அப்படின்னு சொன்னாங்க. அப்போது கவிப்பேரரசு அவர்களின் வார்த்தைக்கு உயிர் இருப்பதை அங்கே நான் கண்டேன். காதலித்துப்பார் உன் பிம்பம் விழுந்தே கண்ணாடி உடையும். இந்த காதலிக்கிறவங்களை பத்தி அவர் எழுதியிருக்கிறாரு. அது வந்து ஒரு காதலர்களின் தேசிய கீதம் மாதிரி ஆயிப்போச்சு அந்த பாட்டு. அந்த பாட்டுல காதலித்து பார் தபால்காரன் தெய்வமாவான். இப்ப தபால்காரன் எங்க இருக்கான்? தபால்காரன்லாம் தெய்வமாயிட்டான். தபால்காரன் ஒருத்தனையே காணோம், தபால்னு விழுந்துட்டான். அவன் எங்க இருக்கானே தெரியாது. இப்ப M M S, S M S, Facebook, Twitter, WhatsApp, வாட்ஸுக்கு ஆப்பு, பிக்கப்பு, டிராப்பு, எஸ்கேப்பு. ஆனால் அதுல ஒரு வார்த்தை சொல்றாரு, காதலித்து பார் உன் கையெழுத்து அழகாகும். நம்ம பையன் ஒருத்தன் சொன்னான், காதலிக்காமலே இருந்து பார் உன் தலையெழுத்தே நல்லா இருக்குன்னா. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவகிட்ட கேட்டுக்க தெரிஞ்சுக்க. இன்னொரு ஒரு டவுட்டு, கண்ணாளனே எனது நெஞ்சை நேற்றோடு காணவில்லை. இதெல்லாம் நல்லா தான் இருக்கு, அழகா எழுதினாரு. அடுத்தாப்புல வந்தது அவர் எழுதினாரா? குமுசுக்கு குமுசுக்கு குப்புச்சுக் குமுசுக்கு குப்புச்சுக் குமுசுக்கு குமுசுக்கு குப்புச்சுக் குமுசு, இது யார் எழுதுனான்னு எனக்கு டவுட்டு. ஏஆர் ரஹ்மான் எழுதினாரா? எனக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. பாடின எல்லாரும் ரொம்ப நல்லா பாடுறாங்க, இன்னும் பாட போறாங்க. வாத்தியக்காரர் எனக்காக சைடு வாசிச்சாரு, அவருக்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்க மாட்டீங்களா? அவரும் வாசிச்சாராமா, அவருக்கும் கொடுங்க. இந்த அன்பும் ஆதரவும் என்றென்றும் எனக்கு வேண்டும் என்று உங்களது பாதங்களை தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.